தெருவில் நிக்கிறோம், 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 நடு தெருவில் நிக்கிறோம். பணி வழங்கு, பணி வழங்கு, பணிந்து வரும் போது பணி வழங்கு. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, இல்லைன்னா விஷத்தை கொடு. ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம்.
அவலத்தை பார், அவலத்தை பார். 2013 தகுதி பெற்ற ஆசிரியர்களுக்கு முடிவெடுக்க முடியாத தமிழக அரசின், முடிவெடுக்க முடியாத தமிழக அரசின் அவலத்தை பார், அவலத்தை பார். ஆணவமா, ஆணவமா, அரியணை ஏற்றிய எங்களிடம் ஆணவமா, ஆணவமா. ஆபத்து வந்தது, ஆபத்து வந்தது, ஆபத்து வந்தது, ஆபத்து வந்தது. பொருளாதார அளவுகோலினால் எம்ஜிஆர் ஆட்சிக்கு ஆபத்து வந்தது. எஸ்மா டெஸ்மா பெயராலே, எஸ்மா டெஸ்மா பெயராலே அம்மா ஆட்சிக்கும் ஆபத்து வந்தது. ஆபத்து வருமே, ஆபத்து வருமே, ஆபத்து வருமே, ஆபத்து வருமே. 2013 டெட் ஆசிரியர்கள் திமுக ஆட்சிக்கு ஆபத்து வருமே, ஆபத்து வருமே. முரண்பாடா, முரண்பாடா, அரியணை ஏற்றிய எங்களிடமே முரண்பாடா, முரண்பாடா. உடன்படு, உடன்படு. 2013 டெட் ஆசிரியர்களின் கோரிக்கைக்கு உடன்படு, உடன்படு. பொய், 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 பொய். கலைஞர் ஆட்சி நடப்பது பொய், திராவிட மாடல் பொய், பொய். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. 2013 தகுதி பெற்ற எங்களை நியமன தேர்வு என்ற பெயரால் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தயாரா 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 தயாரா? சவால் விடுத்தால் பள்ளிக்கு செல்லும். சவால் விடுத்தால் பள்ளிக்கு செல்லும். மாண்புமிகு அமைச்சரே, எங்களுடன் நேரலையில் விவாதிக்க தயாரா? பார்த்தீரா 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 பார்த்தீரா? எங்கள் கல்வி அமைச்சர் அன்பில் மகேசே பார்த்தீரா பார்த்தீரா? ஏசர் அறிக்கை பார்த்தீரா? ஏசர் அறிக்கையை பார்த்தீரா? பணியிடங்கள் நிரப்ப.